Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதலில் அபி வந்து இப்போது சுந்தரியை பொறி வச்சு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எப்படியாச்சும் வந்து அணுவை வந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க இந்த முரளி கூட சேர்ந்துக்கிட்டு. ஆனால் இப்போது இந்த சுந்தரி வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத அபி செம்மையாக வந்து ஸ்கெட்சை போட்டு தூக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கம் போல தான். ஸோ அனு பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து அவள் சரியாக பண்ணுறதில்ல, அவள் மென்டல்ன்ற மாதிரி ஒரு ட்ராமா வந்து ப்ளே பண்ண பார்த்தாங்க. ஆனால் அபி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி அனு நல்லா தான் இருக்கா, இது எல்லாமே இவங்களோட சதி வேலை அப்படின்றத ப்ரூவ் பண்ணாங்க. இப்போ சுந்தரிக்கும் ஒரு வழி இல்லாமல் இப்போது ராகவ் காலிலே விழுந்து கதறிட்டு இருக்காங்க. இப்போ ராகவ் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்றது தான். ஸோ இனிமேல் இந்த சுந்தரி அனு அபிக்கு எதிராக என்ன பண்ணாலும் அது வேலைக்கு ஆகாது அப்படின்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.